மாநில இதுக்கு வந்துட்டு அவங்களோட குழு, தொடர்பு குழுக்கு வந்துட்டு பல அவங்களுக்கு செமினார் நடத்துறதுக்கு அதுக்கும் நம்ம மானியத்தை கேட்டிருக்கின்றோம். அப்போ அவர் சொன்னார், கண்டிப்பாக எங்களுக்கு அவர் எது முடியுமோ அது எங்களுக்கு உதவி செய்யறேன்னு அவர் எங்களுக்கு உறுதி கொடுத்திருக்கின்றார். வணக்கம், நான் வந்து டத்தோ இப்ராஹிம் ஷா, கோப்ராசி மாஜியாவோட தலைவர். இவர் வந்து செக்ரட்டரி கணேசன், நம்ம கோப்ராசி மாஜியாவோட செக்ரட்டரி. அப்புறம் இயக்குநர்லாம் அங்கே இருக்கிறாங்க. குறிப்பாக இன்றைக்கி வந்துட்டு ஒரு சந்திப்பு, நம்மளோட துணை அமைச்சர் டத்தோ ரமணன் கூட வந்து நம்ம சந்திப்பு ஏற்பாடு பண்ணோம். ஒரு மிக சிறப்பான ஒரு சந்திப்பு. அவர்கிட்ட வந்து நம்ம பல விஷயங்கள் வந்துட்டு அவர்கிட்ட நம்ம எடுத்து செ எடுத்து சென்றோம். குறிப்பாக வந்துட்டு நம்மளோட உறுப்பினர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கின்றது, குறிப்பாக அவரோட இலாக்காவில் வந்துட்டு அவரோட அமைச்சர் வந்துட்டு என்னென்ன வாய்ப்பு இருக்கின்றது அவர்கிட்ட நம்ம கேட்டோம். ஆகவே அதுக்கும் எங்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்தாரு. ஆகவே இந்த வேலையில் வந்து கண்டிப்பாக டத்தோ ரமணன் அவருக்கு வந்துட்டு எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்துட்டு நம்மளோட கோப்ராசி வந்துட்டு மிக சிறப்பாக போய் கொண்டிருக்கின்றது. மக்கள் மேல் மக்கள் வந்துட்டு நம்ம கோப்ராசி மேலே நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு புதிய உறுப்பினர்களும் அதிகான அதிகமாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு இந்த சந்திப்பு மட்டும் இல்லாமல் இன்னும் வருகின்ற காலத்தில் நம்ம கோப்ராசியை வந்துட்டு மிக சிறப்பாக நம்ம எடுத்து செல்வோம் என்று குறிப்பாக நம்மளோட கோப்ராசி மாஜயா உறுப்பினர்களுக்கு நாங்கள் உறுதியை கொடுக்கின்றோம். இன்னைக்கு இருக்கின்ற இயக்குநர்களால் மிக சிறப்பாக நம்ம கூட சேர்ந்து அவங்க வேலை செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வேலையில் குறிப்பாக எல்லோருக்கும் நன்றி கூறி டத்தோ ரமணன் கோப்ராசி ஓட அமைச்சரில் இருந்து டத்தோ ரமணனுக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். ஓகே, என்னென்ன கோரிக்கை வைத்துன்னு சொன்னால், நம்ம வருகின்ற ஏஜிஎம்க்கு வந்துட்டு அவரை நம்ம வர சொல்லியிருக்கோம் ஒன்று. இன்னொன்று வந்துட்டு எக்ரோவோட இதுக்கு வந்துட்டு நம்ம அவர்கிட்ட சில மானியம் கேட்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மாநில மாநில இதுக்கு வந்துட்டு அவங்களோட குழு, தொடர்பு குழுக்கு வந்துட்டு பல அவங்களுக்கு செமினார் நடத்துறதுக்கு அதுக்கும் நம்ம மானியத்தை கேட்டிருக்கின்றோம். அப்போ அவர் சொன்னார், கண்டிப்பாக எங்களுக்கு அவர் எது முடியுமோ அது எங்களுக்கு உதவி செய்யறேன்னு அவர் எங்களுக்கு உறுதி கொடுத்திருக்கின்றார். அக்ரிகல்ச்சர், ஓகே, எக்ரோனா வந்து அக்ரிகல்ச்சர் இன்றைக்கி வந்து நாட்டில் வந்து அக்ரிகல்ச்சர் தான் முக்கியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நாட்டில். ஆகவே நம்ம கோப்ராசி வந்து அதில் போய் இன்வால்வ் பண்ணி எக்ரோவில் இன்வால்வ் பண்ணி அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நம்ம கோப்ராசி வந்து இப்போ நம்ம அதுக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கின்றோம். அப்போ அதையும் நம்ம அவர்கிட்ட சொன்னோம். அதுக்கு அவரும் எங்களுக்கு பல ஆலோசனை கொடுத்து எங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு.